லைவ் வந்து வர்றதில்லை. பொதுவாக வந்து லைவே வர்றதில்லை. நம்ம காணொலியில் போடுவோம், பெரிதளவில் வந்து லைவ் வரமாட்டோம். இன்றைக்கி நம்ம லைவ் வந்ததுக்குரிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ ஒரு பத்து நிமிடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு காணொளி வந்து நான் பதிவு விட்டுருக்கேன். அது என்னென்னா, சிவகங்கை மாவட்டம் கிளாதரி அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய பழமையான சிவன் கோவில். சொல்லப்போனால் கிளாதரி ஊரை சார்ந்த மக்களை தவிர்த்து வேறு சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கே நிறைய பேருக்கு இந்த கோவில் வந்து எப்படி இருக்குன்னு தெரியலை. பொதுவாக நிறைய சிவன் கோவில்கள் வந்து அழிந்த நிலையில் இருக்குது, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த கோவில் எப்படின்னா, கிட்டத்தட்ட நாலு ஆவுடைகள், மூலவர் ஆவுடையும் சேர்த்து மொத்தம் வந்து நாலு ஆவுடைகள் வந்து இந்த கோவிலில் வந்து சிதறி கிடக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா மூணு ஆவுடை சதுர ஆவுடை, ஒரு ஆவுடை பார்த்திங்கன்னா வட்ட வடிவ ஆவுடை. கிட்டத்தட்ட எங்களோட அனுமானப்படி பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் வருடங்கள் பழமையான ஒரு சிவன் கோவில். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த கோவிலை வந்து நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணுங்கன்னா, அந்த காணொலியை பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இந்த ஒரு கோரிக்கை வைக்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த லைவுக்கே வந்தேன். பொதுவாக நம்ம லைவ் போடுறதில்ல, இந்த விஷயம் சொல்கிறதுக்காகத்தான் நான் லைவுக்கு வந்தேன். அதனால் தயவு செஞ்சு அந்த காணொலியை போய் பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளவு ஒரு மோசமாக அந்த சிவன் கோவில் இருக்குதுன்னு. ஒரு காலத்தில் மிகப்பெரிய வழிபாட்டில் இருந்த ஒரு கோவில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் ரொம்பவும் மோசமான நிலைமையில் இருக்குது. அதை மீட்டெடுக்கணும், இல்லை அதுக்கு ஒரு பெரிய இம்பேக்ட் பண்ணணும் அப்படின்னா நாம் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்தணும். நாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணுறோமோ அவ்வளோ அவ்வளோ வந்து ஒரு ரீச் ஆகுது. நிறைய பேர் வந்து நமக்கு தொடர்பு கொண்டு கேட்குறாங்க. அது வந்து அரசாங்கத்து பக்கத்தில் இருந்தாலும் சரி, இல்லை தொல்லியல் ஆய்வாளர்கள் யாராக இருந்தாலும் சரி, நான் ஒரு சின்ன இம்பேக்ட் வந்து இருக்குது. ஸோ நம்ம வந்து அதை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்றது தான் நம்மளோட ஒரு நோக்கமாக இருக்குது. இது மாதிரி இன்னும் எண்ணற்ற கோவில்கள் வந்து இருக்குது. இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் முடிந்தவரை அதை வந்து வெளியில் கொண்டு வரணும், அதை வழிபாட்டுக்கு கொண்டு வரணும். அதுதான் ஒரு மிகப்பெரியது. நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, அந்த மாதிரி இது இதெல்லாம் பாதுகாத்து என்ன பண்ண போகிறீங்க, இதெல்லாம் செஞ்சு என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்குறாங்க. அதாவது இந்த இது வந்து அழிஞ்சிச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பாரம்பரியம், நம்மளோட வரலாறு எல்லாமே அழிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா கோவிலில் தான் நம்மளோட வரலாறு சார்ந்த கல்வெட்டுக்கள் எல்லாமே வந்து இருக்குது. இன்றைக்கி ஒரு கோவில் அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அதில் என்ன எழுதியிருக்காங்க, என்ன சொல்ல வந்திருக்காங்கன்னு எதுவுமே தெரியாது. அதனால் வந்து ஒரு இடத்த வந்து நம்ம வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா நிச்சயம் வந்து அதை அந்த கோவிலை வந்து நம்ம பாதுகாக்கணும், பழமையை பாதுகாக்கணும்னா. அதனால் வந்து முடிந்த அளவு அந்த காணொலியை போய் பாருங்கள். கிளாதரி அப்படின்ற கிராமத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் தான் அந்த கோவில் இருக்குது. முடிஞ்சால் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள நண்பர்களோ யாராக இருந்தாலும் சரி அந்த இடத்துக்கு போய் பாருங்கள். நான் வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே மேப்போட லிங்க்கையும் கொடுத்துருக்கேன், அதையும் போய் பாருங்கள். நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. எவ்வளோக்கு எவ்வளோ இம்பேக்ட் அடிக்கிறீங்களோ அவ்வளோ அவ்வளவு தான் வந்து நாம் ஒரு விஷயத்தை வந்து வெளியில் கொண்டு வர முடியும். இல்லைன்னா நம்மளால் கொண்டே வர முடியாது. ஸோ இதுதான் நான் பெரிய இந்த கோரிக்கை வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் லைவே வந்தது. இனிமேல் லைவ் வரணும் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நம்ம வார வாரம் கூட லைவ் வரலாம். ஸோ தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இதுதான் நான் உங்கள்கிட்ட வைக்கிற கோரிக்கை. விரைவில் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்பேன். அது வந்து உங்களை எப்படி சொல்கிறதுனா, அது ஒரு திருப்பணி காணொலியாக இருக்கும். ஏன்னா நம்ம திருவாதூர் அட்ஜஸ்ட் ஆகிட்டு இருக்கு. சரியாக வந்துருச்சுன்னா கூடிய விரைவில் வந்து நம்ம திருப்பணிகள் பண்ண போகிறோம். அந்த திருப்பணி காணொலியில் நான் உங்களை எல்லாரையும் சம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.